Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம புரட்டாசி வளர்பிறை பஞ்சமி நாள் நேரம் இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். நவராத்திரி 5ஆம் நாள் வாராகிக்கு இந்த இலையில் 5 தீபம் ஏற்றி பாருங்கள், இல்லை என்ற சொல்லே இல்லாமல் போய்விடும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த நவராத்திரி 5ஆம் நாள் வளர்பிறை பஞ்சமியோடு வருவது மிக மிக விசேஷம். அன்றைக்கு வாராகிக்கு நீங்கள் ஒரு எளிய தீபம் ஏற்றி வாராகியிடம் கேட்டாலே போதும், உங்களுக்கு அந்த இல்லை என்ற சொல்லே உங்கள் குடும்பத்தில் இருக்காது. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா அந்த இல்லைன்ற வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. காசு இல்லை, பணம் இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, வீட்டில் எதுவுமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் சொல்ல சொல்ல இருப்பதும் உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். அதனால் எதுவுமே இல்லை என்றாலும் இந்த வார்த்தையை நீங்கள் அடிக்கடி யூஸ் செய்யாமல் இருப்பது மிகவும் நல்லது. அந்த இல்லை என்ற நிலை இல்லாமல் போவதற்கு வாராகி முன்பு இந்த இலையில் 5 தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இல்லை என்ற சொல்லே உங்கள் வாழ்வில் இல்லாமல் ஆக்கி விடுவாள் வாராகி அன்னை. அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் இந்த வளர்பிறை பஞ்சமி பார்த்தீங்கன்னா இந்த நவராத்திரியில் வருவது மிக மிக விசேஷம். அன்றைக்கு கண்டிப்பாக நீங்கள் நவராத்திரி கொலு வைப்பவராக இருந்தாலும் சரி, வைக்காதவர்களாக இருந்தாலும் சரி, வாராகிக்கு இந்த ஒரு எளிய வழிபாட்டை செய்ய மறக்காதீங்க. ஏன்னா சில விசேஷங்கள் சில நாளோடு சேர்ந்து வரும் பொழுது அது இன்னுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்கும். அப்படி ஒரு நாள் தான் இந்த நவராத்திரி 5ஆம் நாள் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி. அன்று பார்த்தீங்கன்னா மைத்ரேய முகூர்த்தமும் சேர்ந்து வருகின்றது அந்த நாளில். அதனால் உங்களது அனைத்து விதமான கடன் பிரச்சனை, பண பிரச்சனைகளும் தீருவதற்கு நிச்சயமாக நீங்கள் வாராகியை அன்றைக்கு வழிபடுங்கள். உங்களுடைய அனைத்து விதமான அந்த கஷ்டங்களையும் கவலைகளையும் வாராகி அன்னை போக்கி விடுவாள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கமாக செய்யக்கூடிய பூஜையையும் சேர்த்து இன்னும் ஒரு தீபம் விசேஷமாக நம்ம பஞ்ச தீபம் ஏற்றி வாராகியை வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த பஞ்ச தீபத்தையே இந்த இலைகளில் நீங்கள் ஏற்றி வைத்து ஏற்றி வழிபட்டாலே அந்த இல்லை அப்படின்ற அந்த சொல்லே உங்கள் வீட்டில் இல்லாமல் போய்விடும். நிறைய குடும்ப தலைவிகள் பார்த்தீங்கன்னா வீட்டில் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, வீட்டில் அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லி. அதை நம்ம இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த இல்லை அப்படின்ற வார்த்தையை தவிர்ப்பது, அந்த குடும்ப பெண்கள் தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் நம்ம ஓயாமல் அதை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்மக்கிட்ட இருக்கிறதும் இல்லாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணிகள் நீங்கள் எந்த ஒரு அந்த நெகட்டிவான வார்த்தையும் அடிக்கடி சொல்லாமல் இருப்பது மிகவும் நல்லது.
இப்போது அந்த பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புரட்டாசி மாத வளர்பிறை பஞ்சமி நாள் நேரம் இதையெல்லாம் பார்க்கலாம். அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7:23க்கு இந்த பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. 8ஆம் தேதி மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை 8:06 வரைக்கும் இந்த திதி இருக்கின்றது. நீங்கள் இந்த பஞ்சமி பூஜை, அந்த வளர்பிறை பஞ்சமி பூஜை செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை தான் நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். 6 மணிக்கு மேலே நீங்கள் வாராகி பூஜை இரவு 11 மணி வரைக்கும் கூட செய்யலாம். அதே போல் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையும் மறுநாள் காலை 8 மணி வரைக்குமே, 8:05 வரைக்குமே இருக்குது அந்த பஞ்சமி திதி. அதனால் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்பவர்கள் உங்களால் திங்கக்கிழமை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேர பூஜையை செய்து விடுங்கள். அந்த 4 மணியிலிருந்து 5:30 6 மணிக்குள்ளே செய்து விடுவது மிக மிக நல்லது. அதற்கு மேலே நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்யக்கூடாது. இப்போது இந்த பூஜை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல அந்த பஞ்சமி அன்னைக்கு உங்கள் வீட்டில் சிலை இருந்துச்சுன்னா அதுக்கு அபிஷேகம் சிம்பிளாக ஒரு பால் மட்டும் வச்சு கூட நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். தேன் வைத்து குங்குமம் இந்த மாதிரி மஞ்சள் அபிஷேகம் இந்த மாதிரிலாம் செய்யலாம். அந்த மாதிரி சிலை இருப்பவர்கள் அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். சிலை இல்லாமல் படம் இருப்பவர்கள் படத்தை நல்ல மஞ்சள் தண்ணீரை வச்சு தொடச்சிட்டு பன்னீரை ஊற்றி கூட நம்ம தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் செய்து நீங்கள் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். படமும் இல்லை சிலையும் இல்லை, எப்படி நாங்கள் இந்த பூஜையை செய்கிறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து அதில் வாராகி தாயே எழுந்தருள்வாய் அப்படின்னு வேண்டி கொண்டாலே போதும். பக்கத்தில் 2 விரலி மஞ்சளை வச்சுருங்க. வாராகி அன்னை அதில் எழுந்தருள் விடுவாள். இல்லைன்னா அகல் விளக்கில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு 2 விரலி மஞ்சள் அதற்கு முன்பாக வைத்து வாராகியை நீங்கள் அழைத்தாலே, அந்த தீபத்தை ஏற்றி வைத்து அழைத்தாலே அந்த தீபத்திலும் வாராகி அன்னை எழுந்தருளி விடுவாள். இந்த மாதிரி தான் நீங்கள் வாராகி பூஜை செய்ய வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு அல்லது படமோ சிலையோ இருந்தால் அதை வச்சு பூக்களால் அலங்காரம் செய்யுங்கள். சிவப்பு நிற மலர்கள் அன்னைக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வரளி மலர்கள், செம்பருத்தி மலர்கள் இந்த மாதிரியான மலர்களை வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இது கிடைக்கல அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய மலர்களை வைத்து நீங்கள் வழிபடலாம். தீபத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பொழுதும் பஞ்ச தீபம் ஏற்றி வாராகியை வழிபடுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய அந்த பரிகாரமே 5 தீபம் ஏற்றுவதனால நீங்கள் தனியாக பஞ்ச தீபம் ஏற்ற வேண்டாம். இந்த இலைகள் உங்களுக்கு இது எல்லா வீட்லேயுமே ஈஸியாக கிடைக்கும், அக்கம் பக்கத்தில் கூட கிடைக்கும். அதனால் நீங்கள் இதை முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க. ஒரு 5 செம்பருத்தி இலைகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள இலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் பூச்சி, இந்த ஓட்டை இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி இலைகள் எடுத்து அதை கழுவி சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் அந்த இலைக்கு நுனியில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த மாதிரி 5 இலைகளையும் அடுக்கி வைங்க. நீங்கள் இதை வந்து எந்த ஷேப்பில் வேணாலும் ரவுண்டாகவும் அடுக்கலாம், இந்த மாதிரி நீளமாகவும் நீங்கள் வந்து வைக்கலாம். ஒரு பிளேட்டு மேலே இதை எப்படி வசதியோ அந்த மாதிரி வைங்க. இப்போது அவ்வளோ பெரிய பிளேட்டு இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா சின்ன சின்ன அந்த பிளேட்டு இருந்துச்சுன்னா அதில் கூட ஒன்றொன்றாக நீங்கள் வந்து வைக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு அதன் மேலே ஒரு அகல் விளக்கு, 5 இலைகளிலும் 5 அகல் விளக்கு வச்சு நீங்கள் வந்து தீபமாக ஏற்ற வேண்டும். வெள்ளை நிற பஞ்சுத்திரியோ நூல் திரியோ அதை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபம் மிக மிக சக்தி வாய்ந்தது. ஏன்னா இந்த செம்பருத்தி இலையே அன்னைக்கு உகந்தது. அதனால் இந்த விளக்கை ஏற்றி வைத்து மனதார நம்பிக்கையுடன் வாராகி அன்னையிடம் என்ன வரம் கேட்டாலும் உடனே அது வந்து கிடைக்கும். உங்களுடைய தேவைகளை உடனடியாக பூர்த்தி செய்ய அந்த வாராகியே உங்கள் வீட்டிற்குள் அழைத்து வரக்கூடிய அளவிற்கு சக்தி இந்த தீபத்திற்கு இருக்கின்றது. உங்களுக்கு வந்து இந்த தீபம் ஏற்றி வைத்துட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சதை செய்து வையுங்கள். நவராத்திரி அப்படின்றதுனால இந்த கலவை சாதங்கள்லாம் எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரியான கலவை சாதங்கள் செய்யலாம். சர்க்கரை பொங்கல் செய்து வைக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ சின்னதாக எளிமையாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. ஏற்றி வாராகியை கண்களை மூடி அவளது திருநாமத்தை வந்து சொல்லுங்கள். ஓம் வாராகியை நமக, ஓம் வாராகி போற்றி, ஓம் வாராகி வஜ்ரகோஷம், இந்த மாதிரியான இல்லை வேறு ஏதாவது வாராகி மந்திரங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து கேளுங்கள். உங்கள் வீட்டில் என்ன இல்லையோ அதை வந்து கேளுங்கள். செல்வம் வேண்டுமா, சந்தோஷமான வாழ்க்கை வேண்டுமா, உங்கள் வீட்டில் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லை, குழந்தைகளால் பிரச்சனை, இந்த மாதிரி பணம் விஷயங்கள், மன விஷயங்கள், உங்கள் குடும்ப விஷயங்கள், என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கோ அதை வந்து நீங்கள் தாராளமாக அன்னையிடம் சொல்லி நீங்கள் வந்து கேட்கலாம். நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து அன்னையிடம் என்ன கேட்டாலும் உடனடியாக அன்னை வந்து வாரி வழங்குவாள். உங்களுக்கு அந்த இல்லை என்ற சொல்லை இல்லாமல் போவதற்கு நிச்சயமாக அன்னை வழிகாட்டுவாள். வறுமையில் இருப்பவர்கள், பண பிரச்சனை, கடன் பிரச்சனை இருப்பவர்கள்லாம் இதை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து தீர்த்து வைக்க அன்னை வாராகி ஓடோடி வருவாள். மறுநாள் வந்து இந்த தீபத்தை அந்த இலைகளை எடுத்து ஏதாவது கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த தீபத்தை நீங்கள் கழுவி மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒவ்வொரு பஞ்சமிக்குமே நீங்கள் ஏற்றலாம். எப்பொழுதெல்லாம் செம்பருத்தி இலை உங்களுக்கு கிடைக்குதோ அப்போல்லாம் ஏற்றி பாருங்கள். வாராகி முன்பாக நாள் நட்சத்திரம்லாம் தேவையில்லை. நிச்சயமாக வாராகி அன்னை உங்கள் குடும்பத்திற்கு ஓடோடி வந்து உதவி செய்வாள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.